ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளுடைய காவேரியோட கையில் வளையல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வளைகாப்பு முடிஞ்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் தோணுச்சு அந்த பிக் பார்க்கும்போது. எனக்கு தெரிஞ்சு விஜய் வீட்டில் தொடர்ந்து இந்த மாதத்தோட ஆரம்பத்துலேயே ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ தாத்தா கூட எல்லாம் அப்டேட் வந்திருந்தது, ஓகேவா? ஸோ மறுபடியுமே விஜய் வீட்டில் ஷூட்டிங் நிறைய நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஜய் வீட்டில் வளைகாப்பு நடந்திருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. இது ரொம்பவே ஸ்வீட் சர்ப்ரைஸ். அவங்க கையில் பேங்கிள்ஸ் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுவும் விஜய் வீட்டில் கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ வளைகாப்பு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய கிராண்ட் செலிப்ரேஷனாக இருக்க போது, அதில் இருக்க ஒவ்வொரு அவங்களுடைய காஸ்டியூம், பிக்சர்ஸ் அதெல்லாம் ரிவீல் ஆகும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்க ஒரு விஷுவல் ட்ரீட்டு. ஹோப் அப்கமிங் வளைகாப்பு சீன் வந்து ஒரு பெரிய ஹை வோல்டேஜாகவும் இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா இது பற்றி நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வீடியோவை நான் பொதுவாக எடுத்துட்டாங்க. இருந்தாலும் நான் நான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனை வந்து நான் இதில் போடுறேன். கண்டிப்பாக வந்து அது ஒரு பெரிய ஹை வோல்டேஜாக இது மாதிரிலாம் கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு தோன்ற விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இருந்தாலும் இந்த இடத்துல வளைகாப்பு ஒரு பிக் எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்க விஷயம். பார்க்கும்போது உங்களுக்கு தோணுச்சா இப்படி தானே இந்த பிக்சர் ஃபஸ்ட்டு காவேரி, அதாவது எல்பி போஸ்ட் பண்ணாங்க, எல்லாமே ஓகே. பட் சடனாக அந்த அவார்ட் மட்டும் இல்லை, விக்கா ஒன்றா இருக்கிறது மட்டும் இல்லை, டீமில் எல்லோரும் இருக்கிறது மட்டும் இல்லை, அவங்க கையில் பேங்கிள்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னோடனே அதில் இது எல்லாத்துக்கும் மேலே அது எனக்கு ஒரு ஸ்பெஷல் சந்தோஷமாக தெரிஞ்சது. ஏன்னா வளைகாப்பு ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா ஒரு பொண்ணுக்கு, அதுவும் நம்மளுடைய காவேரிக்கு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.